இன்றைக்கி நம்ம Yuga collection காட்டன் டாப்ஸ் எல்லாம் வந்து புதுசாக வந்திருக்குங்க. அவைலபிள் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதில் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாங்களா? 600 650 ரேட்டில் இருந்த இந்த காட்டன் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இப்போ வந்து ஃப்ளாட்டாக 450 ரேஞ்சில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் ஒவ்வொரு கலர்ஸாக உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் இருந்து எல்லிலிருந்து XXL வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இதில் ஒவ்வொரு கலர்ஸாக நான் காட்டுறேன். இதில் வேணுங்கிறவங்க ஒவ்வொரு இதை ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் கலர்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரிப்ளை சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா அவாசா இவாசா பிராண்ட் அந்த மாதிரி வரதில் வந்து பார்த்திங்கன்னா வித்து பேக்கெட்டோடு வருதுங்க. நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. காலர் வச்ச மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்னும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருக்கும். கலர்ஸ் வந்து லைட் கலர், டார்க் கலர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதில் சைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா L to XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நான் 2லேருந்து 3 பீஸுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் அவைலபிளாக நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து காலர் டைப்பும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸும் நான் காட்டுறேன். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அது போக 2லேருந்து 3 பீஸுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் வந்து அவைலபிளாக கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி முடிஞ்சும் புதுசாக ஃப்ளாட்டாக ஆஃபர் வந்து 450 ரேஞ்சில் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது போக நம்ம சேனலை வந்து இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போக தொடர்ந்து வீடியோஸும் நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயுமே நம்மளோட சேனல்ஸ் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. கலர் சார்ட் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன், டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருக்கும். உங்களுக்கு இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணுவாங்க.